மற்ற சங்க இலக்கிய பாடல்களை விட புறநானூறு ஒப்பீட்டளவில் எனக்கு கொஞ்சம் கூடுதல் கடினமானதாக இருந்தது. என்ன காரணம்னா, இது பெரும்பாலும் அரசர்கள், போர்கள், அவர்கள் அந்த நாடுகளின் மீது படையெடுக்கிறது, அந்த நாடுகளை அவர்கள் எப்படி நடத்துகிறார்கள், அந்த அரசர்களுக்குள்ளான உரசல்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால இதில் இருக்கிற நிறைய சொற்கள் இப்போ இன்னும் 30 வருஷம் கழித்து ஒருத்தர் வந்து என்னோட உரையை படிச்சுட்டு இது இன்றைய தமிழுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்போ ஒரு உரை எழுதுவார். இப்போ நம்ம 2026 இருக்கோம். 2056 ஒருத்தர் உரை எழுதும்போது நான் 2026 எழுதின உரையை அவர் இன்றைய தமிழுக்கு பொருந்தலை அப்படின்னு சொல்லி, அதுதான் தமிழோட அழகு இல்லையா? புறநானூறு மாதிரியான இலக்கியங்கள் ஒரு பண்டிதர்கள் அளவில் அல்லது பண்டிதர்களாக ஆசைப்படுகிறவர்கள் அளவிலேயே நின்று போயிடுது. ஒரு பொதுமக்கள் ஒரு நாவலையோ ஒரு சிறுகதை தொகுப்பையோ படிக்க முடிகிற ஒருத்தர் புறநானூற்றை படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு வாசல் இன்றைக்கு இல்லை. அந்த காலத்தின் ஒரு கண்ணாடி, ஒரு பதிவு. அது வந்து நமக்கு தமிழில் பல நூல்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கல. புறநானூறு முழுமையாக நமக்கு கிடைச்சிருக்கிறது நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம்னு தான் சொல்லுவேன். புறநானூறு முழுக்க ஓமை இல்லாத இடமே கிடையாது. எதை எடுத்தாலும் ஓமை. பாறை இருக்கா, அதுக்கு எருமை ஓமையாக சொல்கிறாங்க. வணக்கம், என் பெயர் என். சொக்கன். நான் பல பத்திரிகைகள்லையும் நேரடி புத்தகங்களாகவும் நிறைய எழுதியிருக்கேன். 20க்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக எழுதிக்கிட்டு இருக்கேன். இப்போது சமீபத்தில் என்னுடைய என் சொக்கன்கிற பேரிலான வாட்ஸ்அப் சேனலில் புரியும் தமிழில் புறநானூறு அப்படிங்கிற பேரில் ஒரு தொடரை எழுத தொடங்கியிருக்கேன். அதாவது புறநானூறுக்கான ஒரு இன்றைய தமிழில் உரை எழுத தொடங்கியிருக்கேன். முதல்ல எல்லா பழந்தமிழ் இலக்கியங்களையும் படிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பேராசை எனக்கு உண்டு. அவ்வளோ இருக்குது, வாழ்நாள் முழுக்க படிக்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் நாம் இன்றைக்கி இன்றைய இலக்கியங்களையும் படிச்சுட்டு அதையும் படிச்சுட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுது, கொஞ்சம் வசதியாக இருக்குது இன்றைய இலக்கியங்களை படிக்கிறது. இப்போ நேற்றுக்கு வந்து ஒரு நாவல் படிக்கிறோம் அல்லது ஒரு சிறுகதை தொகுப்பு படிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. 2 நாளில் படித்து முடிச்சிடலாம், 4 நாளில் படித்து முடிச்சிடலாம். கொஞ்சம் மெதுவாக படித்தா கூட ஒரு வாரம் 10 நாளில் படித்து முடிச்சிடலாம். ஆனால் ஒரு புறநானூறையோ அகநானூறையோ திருக்குறளையோ எதையோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு பல மாதங்களுக்கு தொடரக்கூடிய ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும். அதனால் அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் வேணும். அதனால் ஒரு சுயநலம் தான் இந்த தொடருடைய முதல் நோக்கம், சுயநலம் தான். கொஞ்ச நாள் முன்னாடி, அதாவது ஒரு 3-4 ஆண்டுகள் முன்னாடி திருக்குறளை முழுமையாக 1330 குறளும் படிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வந்தது. அங்கங்கே படிச்சிருக்கேனே தவிர தொடர்ச்சியாக படித்தது கிடையாது. அதுக்கான ஒரு தேவை இல்லை எனக்கு. அங்கங்கே தேவைப்படும் போது தேடி எடுத்து படித்தது மட்டும்தான். அதனால் நான் என்ன பண்ணேன், அதுக்கு உரை எழுதுறதுன்னு ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு குறளாக படிக்கும்போது அப்போ எல்லா குறள்களையும் படிக்கிற ஒரு தேவை தானாக அமைஞ்சு போச்சு. அதை என்னால் பண்ண முடிஞ்சது. அது போல் என்னுடைய தனிப்பட்ட தேவைக்காக புறநானூறு அங்கேயும் இங்கேயும் படிச்சிருக்கேன். ஆனால் முழுக்க படித்தது இல்லையே, படித்தா என்ன, 1 to 400 முழுக்க படிப்போமே அப்படிங்கிற அந்த ஒரு ஆசைக்காக இதை வந்து படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் மற்ற சங்க இலக்கிய பாடல்களை விட புறநானூறு ஒப்பீட்டளவில் எனக்கு கொஞ்சம் கூடுதல் கடினமானதாக இருந்தது. என்ன காரணம்னா, இது பெரும்பாலும் அரசர்கள், போர்கள், அவர்கள் அந்த நாடுகளின் மீது படையெடுக்கிறது, அந்த நாடுகளை அவர்கள் எப்படி நடத்துகிறார்கள், அந்த அரசர்களுக்குள்ளான உரசல்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால இதில் இருக்கிற நிறைய சொற்கள் நம்ம மற்ற பாடல்கள்லாம் படிச்சிருக்க மாட்டோம். இப்போ நீங்கள் குறுந்தொகை படிச்சிருக்கேன் முன்னாடி, ஆனால் குறுந்தொகையில் இருக்கிற சொல் வங்கி, அந்த வேர்ட் பேங்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வேற. புறநானூரில் இருக்கிற அது சில சொற்கள் ரிப்பீட் ஆகும் ரெண்டுலையுமே, ஆனால் முற்றிலும் வேறுபட்ட ஒரு அரசு உரிமை, அரசாட்சி, போர்கள், அது தொடர்பான சொற்கள் இங்கே நிறைய இருக்கிறதுனால நிறைய கற்றுக்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. புது புது சொற்கள் இதை எப்படி பயன்படுத்துகிறாங்க, ஒரு அரசரை குறிப்பதற்கு அரசரே அப்படின்னு சொல்கிறதுக்கே ஒரு 10 விதமான சொற்கள் இருக்குது. ஒரு வாள் அப்படின்னா அந்த வாளை சொல்கிறதுக்கு ஒரு 50 விதமான சொற்களாவது இருக்குது. இங்கே குதிரை, யானை, கோட்டை, கோட்டை வாசல், கோட்டையோட மதில் சுவர், சுற்றி இருக்கிற அகழி, எதை வேணால் எடுத்துக்கோங்க, அத்தனை விதமாக ஒரு ஒரு புலவரும் அதை எப்படி எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அதெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வமும் இதில் வந்தது. ஸோ இதெல்லாம் வந்து புறநானூற்று பாடல்களை படிக்கிறது மூலமாக கிடைச்ச கூடுதல் நன்மைகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால் என்னுடைய தனிப்பட்ட ஆர்வத்துக்காக படிக்க ஆரம்பித்தேன். அப்படி படிக்கும்போது சரி அதுக்கே ஒரு உரை எழுதுனா என்ன, திருக்குறள் எழுதுனதுனால ஒரு கூடுதல் துணிச்சல் வந்தது எனக்கு, சரி எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வந்து நான் முத்தொள்ளாயிரத்துக்கு உரை எழுதியிருக்கேன். அது வந்து ஒப்பீட்டளவில் ரொம்ப எளிதாக இருந்தது. ஏன்னா 4 4 வரி தான் ஒரு ஒரு பாட்டும். ஆனால் இங்கே 10 வரியில் இருக்கிற புறநானூறு பாட்டும் இருக்குது, 35 வரியில் நீளமாக இருக்கிற புறநானூறு. சில சமயங்களில் 35 வரிகள்ங்கிறது முதல் வரியில் தொடங்கி 30வது வரி வரைக்கும் ஒரே வாக்கியமாக இருக்கும். நீங்கள் பிரித்து பிரிச்செல்லாம் புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த 30 வரியையும் இந்த தொடர்ச்சி விட்டுறாமல் சேர்ந்து படித்தாதான் அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரியான சவால்கள்லாம் இருக்கிறதுனால இன்னைக்கு இதுக்கு ஒரு உரை தேவைப்படுது அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதை அப்படியே இன்றைய தமிழில் எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். புறநானூறுக்கு தமிழில் குறிப்பிடக்கூடிய உரைகளே நிறைய இருக்குது. அது தவிர ஆர்வத்தின் பேரில் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அந்த உரைகள்லாம் அங்கங்கே சுவையாக இருக்கும், ஆனால் முழுக்க சுவையாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்படி ஏகப்பட்ட உரைகள் இருந்தாலும் இப்போது இந்த உரைகள் கிட்டத்தட்ட நான் எப்போ எந்த நூலுக்கு உரை எழுதினாலும் அதுக்கு முன்னாடி எழுதியவர்களை ஒரு தடவை படிச்சிடுவேன். அதுக்கு 2 காரணம். ஒன்று, ஒரே பாடலை வேற வேற நபர்கள் எப்படி வேற வேற பார்வையில் பார்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு தொடர்ச்சி நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது, கடினமான சொற்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி விளக்கம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரே சொல்லுக்கு தமிழில் 10 விதமான விளக்கங்கள் இருக்கும். இப்போ ஒரு சொல்லுக்கு ஒருத்தர் நன்மைங்கிற விளக்கம் எடுத்துட்டு இருப்பார், இன்னொருத்தர் அழகுங்கிற விளக்கம் எடுத்துட்டு இருப்பார், இன்னொருத்தர் அது பிரகாசம் ஒளிர்வு அப்படிங்கிற விளக்கம் எடுத்துட்டு இருப்பார். அப்போ இதில் எது சரி அப்படிங்கிற அந்த ஒரு கூடுதல் ஒரு சுவையான சிந்தனையும் நமக்கு வரும். அதனால ஏற்கனவே தமிழில் எழுதப்பட்ட பொருட்படுத்தக்கூடிய எல்லா புறநானூற்று உரைகளையும் நான் பார்வையிட்டுட்டேன். அந்த அடிப்படையில் இன்றைய வாசகருக்கு எந்த விதமான தடையையும் உண்டாக்காமல் அவனை புறநானூற்றுக்குள்ளே கொண்டு போகக்கூடிய ஒரு உரை தேவைப்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு காலகட்டத்துக்கு தேவைப்படும். இப்போ இன்னும் 30 வருஷம் கழித்து ஒருத்தர் வந்து என்னோட உரையை படிச்சுட்டு இது இன்றைய தமிழுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்போ ஒரு உரை எழுதுவார். இப்போ நம்ம 2026 இருக்கோம். 2056 ஒருத்தர் உரை எழுதும்போது நான் 2026 எழுதின உரையை அவர் இன்றைய தமிழுக்கு பொருந்தலை அப்படின்னு சொல்லி, அதுதான் தமிழோட அழகு இல்லையா? காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த தமிழை வந்து அந்த காலத்துக்கு ஏற்ற மொழியில சொல்லும்போது அதோடைய செழுமை வந்து ரொம்ப அழகாக போய் சேருது. அதனால முதல் காரணம், இன்றைய தமிழிலே ஒரு உரை தேவைப்படுகிறது. ரெண்டாவது காரணம், எனக்கு முன்னாடி உரை எழுதின பெரியோர்கள் மேலே மிகுந்த மதிப்போட நான் இதை சொல்கிறேன். அவர்கள் காலத்திலே அவர்கள் ரொம்ப இயல்பாக எடுத்துக்கொண்ட சொற்கள் பல இன்றைக்கு இல்லை. அதனால அவங்க என்ன பண்றாங்க, உரையில எழுதும் போதே அந்த சொல்ல, எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், ஒளிர்வு அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒளிர்வுன்னு அவங்க எழுதிட்டு போறாங்க. இன்றைக்கு ஒளின்னா தெரியும், ஆனா ஒளிர்வு அப்படிங்கிற சொல் சில பேருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால என்ன ஆகுது, இது தொடரும் போது புறநானூறு மாதிரியான இலக்கியங்கள் ஒரு பண்டிதர்கள் அளவுல அல்லது பண்டிதர்களாக ஆசைப்படுகிறவர்கள் அளவுலேயே நின்று போயிடுது. ஒரு பொதுமக்கள் ஒரு நாவலையோ ஒரு சிறுகதை தொகுப்பையோ படிக்க முடிகிற ஒருத்தர் புறநானூற்றை படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு வாசல் இன்றைக்கு இல்லை. அதுதான் வந்து இதுக்கு முன்னாடி எந்த உரையை வேணால் நீங்கள் எடுத்து படிக்கலாம். ஏன் நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் உரை எழுதியவர்களை இழிவுபடுத்துவது என்னுடைய நோக்கமே இல்லை. அவர்கள் எழுதி அன்றைய தமிழிலே அவர்கள் எழுதிய போது அன்றைக்கு படிக்கிறவர்கள் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் இன்றைக்கு அது ஒரு தடையாக மாறிவிட்டது. அதனால ஆசைக்காக வாங்கி வைப்பாங்க, ஆனால் படிக்க முடியாது. அதுவும் புறநானூறெல்லாம் 400 பாடல்கள், அதுக்கான விளக்கங்கள்லாம் சேர்த்தீங்கன்னா நீங்கள் எந்த புறநானூறு பாடல் பார்த்தீங்கன்னாலும் இவ்வளவு பெருசு இருக்கும். இவ்வளவு பெருசு 2 தொகுப்பு 3 தொகுப்புன்னு தான் இருக்குமே தவிர சின்ன புத்தகங்களே கிடையாது. நான் எழுதுறதும் பெரிய புத்தகமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு தமிழை வந்து ஒரு இலக்கிய பாடமாக அணுகாமல் தமிழை ஒரு இன்றைய ஒரு நண்பருக்கு ஒரு கடிதம் எழுதுவதற்காகவோ வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசுறதுக்காகவோ தமிழை பயன்படுத்தக்கூடியவர்கள் கூட படித்து புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு உரை எழுதணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். இன்றைய தமிழில் எளிதாக எந்த விதமான தடையும் இல்லாமல் புறநானூறுக்குள்ளே நுழைவதற்கான ஒரு திறப்பை இந்த உரை கொடுக்கும்னு நான் நம்புறேன். புறநானூறுங்கிறது இப்போ அகம்புறம் அப்படிங்கிற அந்த இப்போ வேறுபாடையே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அகப்பாடல்கள் முழுக்க தனிப்பட்ட வாழ்க்கை, உள் வாழ்க்கை, அவர்களுடைய காதல், தலைவன் தலைவி, அவர்களுடைய காதல், அது சந்திக்கிற தடைகள், அதை பற்றியெல்லாம் இருக்கும். புறம் அப்படிங்கும்போது வெளி வாழ்க்கை. வெளி வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது அரசர்கள் தான் முதன்மை. ஒரு ஒரு புறநானூற்று பாடலையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாடப்பெற்றவர் அப்படிங்கிறது தான் முதல் வரியாக இருக்கும். எந்த அரசரை பற்றிய பாடல், அடுத்து பாடியவர் யார், அடுத்து அது என்ன வகை, எதை பாடியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஸோ அதனால எல்லா பாடல்களுமே அரசர்களை பற்றியவை தான். ஆனால் அரசர்கள் அவர்களுடைய சிறப்பு இதெல்லாம் ஒரு சின்ன பகுதியாக தான் இருக்கும் இந்த பாடல்களில். ஒரு 15 வரி பாடல் நீங்கள் படிக்கிறீங்கன்னா ஒரு 2 வரி 3 வரி அல்லது மிஞ்சி போனால் 7-8 வரியில் அந்த அரசருடைய புகழ் இருக்கும். பாக்கி இருக்கிற பகுதி முழுக்க அந்த அரசர்கள் செய்த போர்கள், அந்த போர்களில் ஈடுபட்ட வீரர்கள், எதிரிப்படை அரசன் எப்படி இருந்தான், அவனுடைய படை வீரர்கள் எப்படி இருந்தாங்க, அந்த போர்க்களத்தில் இருக்கிற அந்த காட்சி, அந்த பாசறை, அவர்கள் போன நாடுகளில் பார்த்த காட்சிகள், இந்த மாதிரியான அன்றைய வாழ்க்கையை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய காட்சிகள் இருக்கும். குறிப்பாக நீங்கள் இந்த பாசறை காட்சிகள்லாம், பாசறைங்கிறது வந்து படை வீரர்கள் தங்குகிற ஒரு இடம். இப்போ இங்கேருந்து நீங்கள் புறப்பட்டு இன்னொரு நாட்டுக்கு போர் செய்கிறதுக்கு போகிறீங்க. அப்போ அந்த நாட்டுக்கு வெளியில் ஒரு முகாம் அமைச்சு தங்குறீங்க. அந்த இடத்துல இருக்கிற காட்சிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய தமிழகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ரொம்ப அழகாக, உண்மையில் நிறைய வரலாற்று நாவல்கள் எழுதிய எழுத்தாளர்கள்லாம் புறநானூறு மாதிரியான இலக்கிய சான்றுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அன்றைய வாழ்க்கை எப்படி இருந்தது, உடைகள் எப்படி இருந்தன, நகைகள் எப்படி இருந்தன, போர்க்கருவிகள் எப்படி இருந்தன, இந்த மாதிரியான நிறைய நுணுக்கமான தகவல்கள் புறநானூற்றில் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும் ஒரு ஒரு பாடல்லையும். இன்னொரு முக்கியமான விஷயம் அறிவுரை. புறநானூறுங்கிறது அறிவுரை நூல் கிடையாது. அது திருக்குறள், நாலடியார், அதெல்லாம் அறிவுரை நூல்கள், அந்த அறநூல்கள்னு சொல்லுவோம். இது அறநூல் இல்லை. ஆனால் அதே சமயம் புலவர்கள் அரசர்கள் கிட்ட அறத்தை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அவங்க ஒரு வழிகாட்டி மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. அவங்க எப்பவுமே புகழறவர்கள் இல்லை, புகழுவாங்க. இப்போ இன்னைக்கு நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் உங்கள் மேலாளர்கிட்ட போய் ஏதோ ஒன்று பேசுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா அவங்கள ரெண்டு வார்த்தை புகழ்ந்துட்டு அதுக்கப்புறம் சார் இப்படி இருக்குது இதை பண்ணுங்க, இல்லை அவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டார் அப்படின்னா முதல்ல அந்த அவரை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை அவர் மனம் மகிழ்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்கிறீங்க. அதே தான் புலவர்கள் செய்திருக்கார்கள். அறிவுரை முழுக்க, உன்னுடைய மக்களை ஒழுங்காக காப்பாற்று, உன்னுடைய செங்கோல் வளைஞ்சதுன்னா உன்னுடைய நாடு அழிஞ்சு போயிடும், மக்கள் சிரமப்படக்கூடாது, விவசாயிகள் சிரமப்படக்கூடாது, விவசாயிகளுக்கு வந்து குளம் வெட்டி கொடு, விவசாயிகளுக்கு ஆண்டு முழுவதும் அவர்கள் தங்களுடைய அறுவடையை சிறப்பாக செய்வதற்கான வசதிகளை செஞ்சு கொடு, எதிரி மன்னன் உங்ககிட்ட மாட்டினான்னா அவனை வந்து நியாயமாக நடத்து. இந்த மாதிரி அறிவுரைகளை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை சொல்லுவதற்கான உரிமையை அந்த அரசர்கள் அந்த புலவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள்ங்கிறது தான் இங்கே வந்து ரொம்ப முக்கியமான. இப்பெல்லாம் நீ என்ன பெரிய ராஜாவா அப்படின்னு சர்வசாதாரணமாக கேட்குறோம் மக்களை. அப்படின்னா என்ன, ராஜா கிட்ட யாரும் போய் எந்த விதமான அறிவுரையும் சொல்ல முடியாது. அவர் நினைக்கிறத தான் செய்வார், அவர் நினைச்சது தான் சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். மக்களாட்சியில் இருக்கிற இன்றைக்கே நம்மளால் ஒரு அமைச்சரையோ ஒரு முதலமைச்சரையோ பார்த்து அவங்க முகத்துக்கு நேராக அவங்கள எதிர்த்து ஏதாவது பேசிட முடியுமா? கொஞ்சம் அப்படியே குழஞ்சி தானே சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் அன்றைக்கு நேருக்கு நேராக பார்த்து நீ செய்வது தவறு. ஒரு புறநானூற்று பாடலில் ஒரு அரசன் வருகிறான். அந்த அரசன் வந்து வரும்போது அவனுடைய யானை மதம் பிடிச்சிருது அவனுடைய யானைக்கு. அதனால அந்த யானை என்ன பண்ணுது, தன் மேலே ஏறி இருக்கிறவனை தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுது. அப்படின்னா என்ன, அந்த அரசன் பலவீனமாக இருக்கான் இப்போ. அப்போ இந்த அரசன் நேராக போய் அவனை அடித்து அவனை தாக்கி அவனை கைப்பற்றிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது தவறு. அவன் தன்னுடைய யானைக்கு மதம் பிடித்து விட்டதால் வலு இழந்திருக்கிறான். நீங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேராக போர்ல ஈடுபட்டு ரெண்டு பேரும் ஒரே வலுவோடு இருக்கும்போது அப்போ நீ அவனை நீ ஜெயிச்சுக்கோ, அவனை குத்திக்கோ, அவனை கொன்னுக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ. ஆனால் இப்போ அவன் வலுவிழந்திருக்கும் போது இந்த நேரத்தில் நீ அவனை தாக்கக்கூடாது, அவனை பத்திரமா திருப்பி அனுப்பி வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலவர் சொல்றார். இந்த மாதிரி புலவர்களுக்கு பேசுவதற்கான அந்த இடத்தை அரசர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு அழகான பண்பாட்டு தகவலா இருக்கு. புலவர்கள்னு ஒண்ணு நினைவுக்கு வருது. அன்றைய அரசர்கள் கலைகளை எப்படி போற்றி வளர்த்தார்கள்ங்கிறது புறநானூற்று பாடல்களை தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு.
பாடல்களை பாடுகிற பாணர்களுக்கு அவர்கள் என்ன எப்படிப்பட்ட பரிசுகளை கொடுத்தார்கள், பொன்னாலான தாமரையை மாலையாக கட்டி அவர்களுக்கு கொடுத்தார்கள் அப்படின்னு வருது. அவர்களுக்கு எப்படி சாப்பாடு போட்டாங்க, சாப்பாடு பற்றின தகவல்கள் கிட்டத்தட்ட 2 புறநானூறு 3 புறநானூறுக்கு ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி சமைச்சாங்க, எந்த மாதிரியான நறுமணம் இருந்தது, மாமிசம் இருந்ததுன்னா இறைச்சி உணவு எப்படி இருந்தது, அதில் என்னென்ன விதமான பொருட்கள்லாம் சேர்க்கப்பட்டன, இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமும் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இது ஒரு அந்த காலத்தின் ஒரு கண்ணாடி, ஒரு பதிவு. அது வந்து நமக்கு தமிழில் பல நூல்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கல. புறநானூறு முழுமையாக நமக்கு கிடைச்சிருக்கிறது நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம்னு தான் சொல்லுவேன் நான். முதல்ல எனக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது. வாட்ஸ்அப் அப்படிங்கிறது ஒரு 2 வரி ஒரு வரி, அது கூட இப்போ யாரும் எழுதுறதில்ல, வாய்ஸ் நோட்டில் அனுப்பிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரியான இடம் தானே, அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு கனமான விஷயத்தை எழுதுகிறோமே, அதுக்கு எப்படி வரவேற்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தயங்கினேன். இதை ஒரு நேரடி புத்தகமாகவே எழுதிட்டு போகலாமே, திருக்குறள் அப்படி தான் எழுதினேன், நேரடி புத்தகமாக எழுதி தான் வெளியிட்டேன், அப்படியே பண்ணிடலாமே அப்படின்னு கூட நினச்சேன். ஆனால் அப்படியே நினச்சிட்டு இருந்தால் இந்த ஊடகத்தை மாற்ற முடியாது நம்மளால். இப்போ இன்றைக்கு நம்ம சொல்கிறோம் 6 வினாடி வீடியோக்கள் தான் பார்க்குறாங்க மக்கள், அதுக்குள்ளே அடுத்த வீடியோவுக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த பேட்டி நம்ம உட்காந்து 20-30 நிமிடங்களாக பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய கிடைக்க தொடங்கும் போது தான் ஒன்று இல்லை அப்படின்னு புகார் சொல்லும்போது அதுக்கு பதிலாக என்ன, இப்போது பழக்கம் ஹேபிட் ஃபார்மேஷன் பற்றி பேசுகிற வல்லுநர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒரு மோசமான பழக்கத்தை மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு சிறந்த வழி அதற்கு பதிலாக ஒரு நல்ல பழக்கத்தை அந்த இடத்துல வைக்க வேண்டும். நீ செய்கிறது தப்பு, நீ செய்கிறது தப்பு, நீ செய்கிறது தப்புன்னு எவ்வளோ சொன்னாலும் தப்பு தப்பு தப்புன்னு தான் அவனுக்கு தெரியுமே தவிர, அவன் மனசுக்குள்ள வருத்தம் உண்டாகும், புழுக்கம் உண்டாகுமே தவிர அவன் மாறப்போகிறது கிடையாது. அதற்கு பதிலாக இதை செய் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை சொல்லும்போது அது சரியாக போய் சேர்கிறது. இப்போ எடுத்துக்காட்டா ஒருத்தர் நடக்காமையே இருக்கார், எந்த விதமான உடற்பயிற்சியும் செய்யாமல் இருக்காரு அப்படின்னு அவர்கிட்ட போய் சொன்னால் அதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, எனக்கு நேரம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அப்போ அவர்கிட்ட சரி ஒன்று பண்ணுங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 7-8 பேர்கிட்டையாவது தொலைபேசியில் பேசிகிட்டு இருக்கீங்க, இனிமேல் உங்களுக்கு எப்போ தொலைபேசி வந்தாலும் எழுந்து நடந்துக்கிட்டே பேசுங்க, உட்காந்துட்டு பேசாதீங்க. தொலைபேசி அழைப்பை மட்டும் எப்பவும் உட்காந்துக்கிட்டு பேசுறதில்லை அப்படின்னு ஒரு உறுதி எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த உட்காந்துக்கிட்டே எந்நேரமும் உட்காந்துக்கிட்டே இருக்கிறதுங்கிற அந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கு மாற்றாக ஒரு நடத்துக்கொண்டே தொலைபேசியில் பேசுவதுங்கிற ஒரு நல்ல பழக்கத்தை வைக்கிறோம். அது போல் வாட்ஸ்அப்பில் எல்லாருமே 2 வரி 1 வரி தான் பேசுகிறாங்க, அதுக்கு மேலே ஒன்றும் பண்ணுறது இல்லைன்னா இந்த மாதிரியான கனமான விஷயங்களையும் வாட்ஸ்அப்பில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும். அதற்காக இதை செய்து தான் தீர வேண்டும் அப்படின்னு நான் முதல்ல தீர்மானித்தேன். அது ஒன்று. ரெண்டாவது, இதில் பாடல்கள் அதற்கான விளக்கங்களே வந்து கொஞ்சம் கனமானவை. கடைசியாக அறிஞ்சொற் பொருள், இதில் உள்ள கடினமான சொற்களுக்கான விளக்கங்களை கொடுக்குறேன். அது எப்படின்னா, வெறுமனே விளக்கங்களை படிச்சுட்டு போகிறதுன்னா நீங்கள் என்ன அகராதியை படிக்கிற மாதிரி இருக்கும், அது ஒன்றும் உங்களுக்கு ஒரு சுவையே கிடையாது. இங்கே ஒரு சொல் இருக்குது, மேலே அந்த சொல் எப்படி பயன்பட்டுருக்கு அப்படின்னு அதை ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு நீங்கள் கீழையும் பார்க்கணும் மேலையும் பார்க்கணும், கீழையும் பார்க்கணும் மேலையும் பார்க்கணும், இப்படி தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி படிக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஒரு ஒரு நாளும் கடிதங்கள் வருது, கேள்விகள் வருது.
கூடுதலாக வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், 24 மணி நேரம் தான் அந்த பாடல் இருக்கும். 24 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த பாடலை வந்து நீக்கிடுவேன், அடுத்த பாடல் வந்துடும். அதனால் அன்னன்னைக்கே படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கூடுதல் ஒரு அழுத்தத்தையும் அங்கே கொண்டு வந்தேன். ஸோ நிறைய பேர் படிக்கிறாங்க, ரொம்ப ரசித்து படிக்கிறாங்க, கேள்விகள் கேட்குறாங்க. இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரியான வாட்ஸ்அப் மாதிரியான ஒரு களத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செய்ய முடியும், செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. முதல்ல உலகம் மாறிக்கிட்டு இருக்கு, அது நமக்கு தெரியும். ஆனால் ஒரு கோணத்தில் உலகம் மாறவும் இல்லை. இதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. இதை நாம் புரிஞ்சுக்கணுன்னா நாம் நம்மளுடைய வேர்களுக்கு திரும்ப போகணும். நீங்கள் வேலைக்கு சேர்றீங்க, முதல் வேலைக்கு முதல் நாள் போகிறீங்க அப்படின்னா உங்கள் அப்பா முதல் நாள் வேலைக்கு போன போது எப்படி உணர்ந்தார், அவருடைய சூழ்நிலை எப்படி இருந்தது? ஒரு சின்ன எடுத்துக்காட்டு எடுத்துப்போம். இப்போ ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பம் முழுக்க முழுக்க விவசாய குடும்பமாக அல்லது கூலி வேலை செய்கிற குடும்பமாக அப்படியே இருந்துட்டு வந்திருக்காங்க. முதல் முதலாக அந்த குடும்பத்தில் ஒருத்தர் பள்ளிக்கூடத்துக்கு போய் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறாரு. அந்த 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தது காரணமாக அவருக்கு ஒரு வேலை கிடைக்குது. அந்த வேலைக்கு அவர் போகிறாரு. அவர் அதை வச்சு கொஞ்சம் சம்பாதிச்சு அந்த குடும்பத்தை கொஞ்சம் முன்னேற்றி தன்னுடைய மகனை கல்லூரிக்கு அனுப்புகிறாரு. அவன் கல்லூரியில் படிச்சுட்டு முதல் முதலாக ஒரு பட்டதாரியாக வெளியே வரான். இந்த பட்டதாரியாக வெளியே வர்றவனுக்கு தனக்கு முன்னாடி இருந்த அந்த முதல் தலைமுறை, அப்பா அல்லது அம்மா அல்லது ரெண்டு பேரும், அவங்க எப்படி கஷ்டப்பட்டாங்க, என்ன பண்ணாங்க, அவங்க பண்ண எந்த தியாகத்தினால இவனால் பட்டதாரியாக ஆக முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் அவன் வந்து வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கான முதல் படி. ஆனால் அது ஒரு சின்ன வட்டம், ஒரு குடும்பம். மிஞ்சி போனால் அவங்க தாத்தாவை பற்றி பேசலாம், முடிஞ்சு போனால் இன்னும் ஒரு தலைமுறை முன்னாடி போய் பேசலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே தகவல்கள் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆனால் நம்ம தமிழர்கள், தமிழ் படிக்க தெரிந்தவர்கள், நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய கொடை என்னன்னா, நம்மளால் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் பின்னாடி போய் அவங்க நம்ம முன்னோர்கள் தான். எத்தனை தலைமுறை முன்னோர்கள்னு நமக்கு தெரியாது. அத்தனை தலைமுறை முன்னாடி இருந்த நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, எந்த மாதிரியான ஒரு உலகம் அன்றைக்கு இருந்தது. ஒரு போர் அப்படின்னு சொன்னால் பல புறநானூறு பாடல்களில் வருகிற ஒரு வரி என்னன்னா, போர் என்கிற செய்தி கேட்டால் மகிழ்வார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருது. அப்படின்னா என்ன, புறநானூறு வன்முறையை வளர்க்கிற இலக்கியமா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த ஒரு துணிச்சல் இருந்திருக்கு. போர் அப்படின்னா மகிழ்ச்சி அடைகிற ஒரு இனம் இருந்திருக்கிறது, ஒரு காலம் இருந்திருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், சாலையில் போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் தப்பாக போகிறாரு, ஏதோ ஒரு தப்பாக பண்ணுறாரு, சிவப்பு விளக்கு விழுந்திருக்கு போக்குவரத்து நிறுத்தத்தில், அவர் தாண்டி போகிறாரு அப்படின்னா போகாத நில்லு, இல்லை அந்த கோட்டை தாண்டி நிற்கிறாரு அப்படின்னா பின்னாடி வா அப்படின்னு சொல்கிற துணிச்சல் எவ்வளோ பேருக்கு இருக்குது? அப்படி வாழ்ந்த ஒரு தலைமுறை இருந்திருக்கு. ஆனால் நாம இன்னைக்கு எப்படி இருந்திருக்கோம்? ஒரு அறம், ஒரு அரசன் முன்னாடி போய் நின்று நீ செய்யறது தப்பு, இப்படி செய்யாதே அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு நாம ஒரு அதிகாரி ஏதோ ஒரு தப்பு பண்ணார் அப்படின்னாலும் ஆமாமா அவர் செய்யறது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு தலையாட்டிட்டு அவருக்கு ஜால்ரா போட்டுட்டு போயிட்டு இருக்கிறவங்களா இருக்கும். எல்லாரும் அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் முற்றிலும் மாறுபட்ட ஒரு காலம் இருந்திருக்கிறது. அந்த காலத்திலே இருந்த மதிப்பீடுகள் என்ன, இன்றைக்கு நாம் அதுலேருந்து எவ்வளோ தூரம் விலகி வந்திருக்கோம். நல்ல மதிப்பீடுகள்.
கெட்ட விஷயங்களும் இருக்கும். அன்றைக்கு நடந்திருக்கிற சில விஷயங்களை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும். ஆனால் அது வரலாற்றின் ஒரு பகுதி, அது நடந்திருக்கு, ஓ அப்படி நடந்திருக்கு, அதிலிருந்து நாம் விலகி வந்துட்டோம். அப்படி எங்கெங்கிறதெல்லாம் நம்ம முன்னேறி வந்திருக்கோம், எங்கெல்லாம் நாம் விலகி முன்னேறாமல் அல்லது இழந்து ஏற்கனவே இருந்த நல்ல விஷயங்களை இழந்திருக்கோம் அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த பாடல்கள் அமைகின்றன. வெறுமனே அரசர்களுக்காக பாடப்பட்ட பாடல்களாக இதை நினைப்பது முற்றிலும் தவறு. அரசர்கள் இருப்பாங்க, அவங்கள பற்றி அவங்கள தான் வந்து புலவர்களை வந்து வளர்த்தவர்கள். நீங்கள் அந்த பின்னணியும் பார்க்கணும். புலவர்கள் ஏன் அரசர்களை புகழ்ந்து பாடுறாங்க? நல்ல பாடல்களை பாடிய புலவர்களுக்கு அரசர்கள் வாரி வாரி வழங்குகிறார்கள். அதனால் அந்த புலவர்களுடைய வாழ்க்கை செழிக்கிறது. அதனால் அவர்கள் அரசர்களை புகழ்ந்து பாடுகிறார்கள். சரி, அந்த பகுதி புகழ்ந்து பாடுகிறார்கள் அப்படிங்கிற அளவோட விட்டுட்டு மீதி இருக்கிறதுலேருந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாடங்கள் ஏராளமாக இருக்குது. புறநானூற்றை அந்த வெளிச்சத்தில் மட்டுமே நம்ம கூட ஆய்வு பண்ணலாம். புறநானூற்றின் மூலம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாழ்க்கை பாடங்கள், புறநானூற்றின் மூலம் கற்றுக்கொள்ளக்கூடிய மேலாண்மை உத்திகள். இப்போ அரசர்கள் இருக்காங்க, அவங்க வீரர்களை எப்படி நடத்துறாங்க, எதிரி நாட்டு அரசனை அவன் தோற்றுவிட்ட பிறகு எப்படி நடத்துகிறார்கள், இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அன்றைய மனிதர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு பாடங்களை போல இந்த பாடல்கள் அமைகின்றன. இப்போ எடுத்துக்காட்டா ஐந்தாவது புறநானூறு பாடல் நரிவெரூஉத் தலையார் அப்படிங்கிற புலவர் பாடியது. சேர அரசன் சேரமான் கருவூர் ஏறிய ஒள்வாள் கோப்பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிற அரசனை பற்றிய பாடல். முதல்ல பாடலை சொல்லிடுறேன். எருமை அன்ன கருங்கல் இடைதோறு ஆணின் பறக்கும் யானைய முன்பின் கானக நாடனை நீயோ பெரும நீயோர் ஆகலின் நின் ஒன்று மொழிவல் அருளும் அன்பும் நீக்கி நீங்கா நிறையம் கொள்பவரோடு ஒன்றாது காவல் குழவி கொள்பவரின் ஓம்புமதி அளிதோ தானே அது பெறல் அரும் குறைத்தே. இதுதான் வந்து பாடல். இப்போ இந்த பாடல் வந்து முதல்ல நேரடியாக படிக்கும்போது பொருள் நமக்கு புரியறதில்லை, எனக்கும் புரியல. ஆனால் ஒரு சில சொற்களுக்கு பொருள் புரியும். ஒரு சில சொற்கள்னா என்ன, ஒரு 20% சொற்களுக்கு பொருள் புரியும். ஆனால் அந்த சொற்கள் இங்கே ஒன்று இருக்கும், அங்கே ஒன்று இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும், அங்கே ஒன்று இருக்கும். சேர்த்து பொருள் புரிஞ்சுக்க நம்மளால முடியாது. அந்த மீதி இருக்கிற 80% சொற்களில் ஒரு பாதிக்காவது பொருள் தெரிஞ்சாதான் நம்மளால அப்படி இணைச்சு புரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த பாடலுக்கு பொருள் என்ன அப்படின்னா, எருமைகளைப் போன்ற கருத்த பாறைகள் நிறைந்த இடங்களிலெல்லாம் பசுக்கூட்டங்களைப் போல் யானைகள் பறந்து திரிகின்ற வலிமையை உடைய காடுகளை கொண்ட நாட்டின் அரசனே, பெருமைக்கு உரிய தலைவனே. கவிதை மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ யதார்த்தமா என்ன நடக்குது அப்படின்னு பாருங்க. முதல்ல கருத்த பாறைகள் இருக்காங்க. இந்த கருத்த பாறைகளை சொல்லும்போது எருமைகளை போன்ற கருத்த பாறைகள். புறநானூறு முழுக்க ஓமை இல்லாத இடமே கிடையாது. எதை எடுத்தாலும் ஓமை. பாறை இருக்கா, அதுக்கு எருமை ஓமையா சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, பசுக்கூட்டங்களை போல் யானைகள். பாறைகள் இருக்கு, அங்க யானைகள் திரிஞ்சிட்டு இருக்கு. அந்த யானைகளை என்னன்னு சொல்றாங்கன்னா பசுக்கூட்டங்களை போல அங்க அதுங்க ஒரு ஓமை. இப்படி ஓமைகள் இருந்து, ஓமைகள், அடைமொழிகள், வாள் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஒளி வீசுகிற வாள் அப்படிம்பாங்க, எதிரிகளுடைய ரத்தம் படிந்த வாள். அந்த கூடுதல் தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சொல்லப்போனா அடுக்கிக்கிட்டே இருப்பாங்க. சில நேரங்கள்ல அஞ்சாவது வரியில தான் வாள் வரும். முதல் 4 வரியும் அந்த வாளுக்கான அடைமொழிகளா இருக்கும். அந்த அப்படிப்பட்ட வாள், அப்படிப்பட்ட வாள், இதை செய்த வாள், அதை செய்த வாள் அப்படின்னு அப்படியே அடுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, எருமையை போல கருத்த பாறைகள் இருக்கிற இடத்துல பசுக்களை போல யானைகள் விரிஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட வலிமையான காடுகள், அந்த காடுகளை உடைய நாட்டின் அரசன் பெருமைக்குரிய அரசன் அப்படின்னு அந்த அரசனை அழைக்கிறார்கள். இப்போ இந்த வரி பார்த்தீங்கன்னா முதல்ல 3 வரியில முடிஞ்சு போச்சு. இது மொத்தம் 8 வரி உள்ள பாடல். அதுல முதல் 3 வரிக்குள்ள அரசனை அழைச்சிட்டாங்க. இதுக்கு மேல உள்ளது தான் பாடல். உண்மையில அந்த அரசனுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அரசர்கள் வருவார்கள், எல்லா பாடல்களையும் அரசர்கள் வருவார்கள். அரசர்கள் இல்லாத பாடலே கிடையாது. எல்லா பாடலும் ஒரு அரசனை நோக்கி சொல்லப்படுகிற பாடல்கள் தான். ஆனா இந்த மாதிரி ஒரு அறிமுகத்தை அரசனுக்கு கொடுத்துட்டு நேராக பாடலுக்குள்ள போயிட்டு இந்த முதல் வரியில என்ன சொல்றாரு பாருங்க. அரசனை அழைத்த உடனே, நீ இப்படிப்பட்ட சிறந்த அரசனாக இருப்பதால் உனக்கு ஒரு அறிவுரை சொல்கிறேன் கேள் அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு? எல்லா ராஜாக்களும் அறிவுரை கேட்க மாட்டாங்கப்பா, நீ என்ன மாதிரி புலவர்கள் வந்து ஒரு நல்ல விஷயம் சொன்னா அதை கேட்டுக்கொள்ளக்கூடியவன், அதனால உனக்கு அறிவுரை சொல்றேங்கிறார். இப்போ இதை படிக்கும்போது நமக்கு என்ன புரியுது? நாம எவ்வளவு பெரியவர்களா இருந்தாலும் எவ்வளவு உயரத்துக்கு போறவர்களா இருந்தாலும் ஃபீட்பேக் அப்படின்னு சொல்லப்படுகிற அடுத்தவர்கள் சொல்கிற கருத்துக்களை கேட்பதற்கு ஆர்வம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு புரியுது. ரெண்டாவது, நம்ம எவ்வளவு நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் இன்னும் கத்துக்கிறதுக்கு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு திறந்த மனசு இருக்கணும் அப்படிங்கிறதும் தெரியுது. சரி, என்ன அறிவுரை சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, சிலர் தங்களுடைய சொந்த மக்கள் மீதும் அன்பு காட்டுவதில்லை, மற்றவர்கள் மீதும் அருளை பொழிவதில்லை, அவர்களுடைய வாழ்க்கை முடிவில்லாத நரகத்தை போன்றது. அப்படிப்பட்ட மனிதர்களோடு நீ பழகாதே. அவர் என்ன சொல்றாரு? நீ ராஜா, ஒரு ஒரு நாளும் உன்னை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, அவங்க வேற வேற விதமா இருப்பாங்க. அவங்கள சில பேரோட நீ பழகாத, சில பேரோட நீ பழகு. யாரோட பழகாத அப்படின்னா, தன்னோட சொந்த பெண்டாட்டி பிள்ளை மேலேயும் அன்பு இல்லாதவங்க, மற்றவங்க மேலேயும் எந்த விதமான இரக்கமும் அருளும் காட்டாதவங்க, அவங்களோட நீ பழகாத. ஒரு அரசனுக்கு இது எவ்வளவு முக்கியமான அறிவுரைன்னு பாருங்களேன். உங்களையும் அறியாமல் நீங்கள் அப்படிப்பட்டவர்களோடு நிறைய பழக ஆரம்பித்தீர்கள் என்றால் மெல்ல அவர்களுடைய நியாயங்கள், அவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கு. ஒருத்தன் திருடுறான்னா அவனுக்கு ஒரு நியாயம் இருக்கு, ஒருத்தன் கொள்ளையடிக்கிறான்னா அவனுக்கு ஒரு நியாயம் இருக்கு, அது உங்களுக்கு ஒட்டிக்க ஆரம்பிச்சிடும். ஆக நீ இந்த மாதிரி ஆட்களோட அதிகம் பழகுனா அவன் சொந்த பொண்டாட்டி பிள்ளை மேலேயே அன்பு காட்ட மாட்டேங்கிறான், நீ உன்னோட மக்கள் மேல அன்பு காட்டாதவனாக மாறிவிடுவாய் அப்படிங்கிறாரு. சரி, ரைட்டு. அப்ப யாருக்கிட்ட பழகணும்? உன் நாட்டு மக்கள் உன் குழந்தைகளை போன்றவர்கள், இரக்கத்துக்குரியவர்கள், உன்னுடைய இரக்கத்துக்குரியவர்கள், அதாவது அவர்களை அன்போடு காப்பாற்றி நல்லாட்சி செய் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, உன்னோட வேலை மக்களை காப்பாத்துறது, உன்னோட வேலை மக்களை பார்த்துக்கிறது, உன்னோட வேலை அதுங்கிறது ஒரு பக்கம் இருக்க, உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கிற மக்கள் அவர்கள். பயிர்களை பத்தி சொல்லும்போது வானத்தை எதிர்நோக்கி வாழும் பயிர்கள் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன? வானம் மழை பொழிஞ்சாதான் அந்த பயிர் விளையும். இப்போ இன்னைக்கு நாம பம்பு செட் வச்சு தண்ணி ஊத்துறோம், அது வேற விஷயம், அதை விடுங்க. வானத்தின் அருள் தான் அந்த பயிர்களை வாழ வைக்கிறது. அதை போல மக்கள் உன்னை எதிர்பார்த்திருக்கிறார்கள், அவர்கள் அன்புக்குரியவர்கள், அவர்கள் இரக்கத்துக்குரியவர்கள். ஒரு அரசனாக இருக்கிற நீ இந்த மாதிரி ஆட்களோட பழகுனா நீ அன்பில்லாதவனாக மாறிவிடுவாய், நீ நாடு பிடிக்கிறவனா மாறிவிடுவாய். அந்த நாட்டை பிடிக்கலாமா, இந்த நாட்டை பிடிக்கலாமா, இவனை கொள்ளையடிச்சு பணம் சேர்க்கலாமா, அப்படிதான் நீ நினைப்பியே தவிர உன்னையே எதிர்பார்த்து லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் இங்கே இருக்கும்போது அவர்களை நீ காப்பாற்ற மாட்டாய். அதனால் நீ அவர்களோடு அதிகம் பழகு, அவர்களை நன்றாக ஆட்சி செய்ய. கடைசி வரியில் என்ன சொல்றாரு பாருங்க, மக்களுக்கு அரசனாக இருப்பது அரிய வாய்ப்பு, அதை நீ நன்றாக பயன்படுத்திக்கொள். மேல பாட்டில் சொல்றேன், அளிதோ தானே அது பெறல் அரும் குறைத்தே. அவர் என்ன சொல்றாருன்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு நம்ம ஒரு பாடலில் பார்த்துருக்கோம். அரசனாகிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். லட்சத்தில் ஒருத்தன் தான், கோடியில் ஒருத்தன் தான் அரசனாக முடியும். அந்த வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது, அதை சரியாக பயன்படுத்திக்கொள். நமக்கு அது கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுனால கர்வம் பிடிச்சு தெரியாதே, கெட்டவர்களோடு பழகி கெட்டு போகாதே, எப்போதும் மக்களுக்கு சேவகனாக இரு. காந்தி சொன்னது. காந்தி என்ன சொல்றாரு? தலைவர்கள்னு ஒருத்தர் கிடையவே கிடையாது, அவர்கள் மக்களின் சேவகர்கள் அப்படிங்கிறார். அதையே தான் இவரும் சொல்றார். உன்னுடைய வேலை மக்களை பார்த்துக் கொள்வது, மக்களை நன்றாக பராமரிப்பது, வேறு யாரோடும் பழகாதே அப்படிங்கிறார். சொல்லுங்க, இன்னைக்கு ஒரு அமைச்சர்கிட்டயோ ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிற ஒரு அதிகாரிகிட்டயோ போய் இப்படி ஒரு கவிஞர் சொல்ல முடியுமா? அதற்கான இடத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதை பதிவு செய்து ஓலைச்சுவடியில் எழுதி பின்னாடி புத்தகமாக்கி இன்றைக்கு டிஜிட்டல் வடிவிலே நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு விஷயங்கள் இந்த ஒரு பாடல்லேருந்து நம்ம கற்றுக்க முடியுது பாருங்க. சொல்லப்போனால் இது ரொம்ப சின்ன பாடல், இங்கே விளக்கம் கொடுக்கணுங்கிறதுக்காக இருக்கிறதுலே ஒரு சின்ன பாடலை எடுத்திருக்கேன். 7 வரி 8 வரி உள்ள ஒரு பாடல், 30 35 வரி உள்ள பாடல்லாம் பார்த்தேன்னா எதை தொடுறது எதை விடுறதுன்னு தெரியாது. நம்ம அதற்கும் பழகிக்கொள்ள வேண்டும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்பெல்லாம் எல்லாத்தையும் சுருக்கமாக சொல்லு, சுருக்கமாக சொல்லு, சுருக்கமாக சொல்லுங்கிறாங்க. அவங்க விரிவாக எழுதின காலம் அப்படி எழுதியிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே நமக்கு அந்த பகுதியை நம்ம தேர்ந்தெடுத்து அதை சுவைக்க பழகிக்கொள்ள வேண்டும். அந்த பயிற்சியை இந்த தொடர், இந்த புத்தகம் கொடுக்கும்னு நான் நம்புறேன்.